ஒன்று வந்து செக்டர் கம்பெனி வந்து மொனாப்பொலி வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கவர்மெண்ட்ல MRTP, monopoly and restrictive trade practices commission வச்சிருக்காங்க. ஒரு 3-4 பிளேயர் இருந்தால் தான் அதோட வந்து நிஜமாவே அந்த டிமாண்ட் சப்ளைக்குள்ள ப்ரைஸும் ஒரு நியாயமான விலையில பொருள் வந்து ரீட்டைல் மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஒரு ரிலையன்ஸ் ஜியோ இருக்கு, ஒரு பாரதி ஏர்டெல் இருக்கு, ஒரு வோடஃபோன் இருக்கு, அப்புறம் கவர்மெண்டோட ஓன் BSNL, MTNL இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கம்பெனி கம்ப்ளீட்டா டாமினேட் பண்ணி மூணாவது கம்பெனி லாஸ்ட்ல போய் கவர்மெண்ட் கெஞ்சி எனக்கு காப்பாத்துன்னு சொல்றது. நாலாவது பப்ளிக் செக்டர் அதிகமா மக்கள் பயன்படுத்துற பொருளா இருந்தா சிமெண்ட், டெலிகாம், போனு, இதெல்லாம் மக்கள் பயன்படுத்துறது, பொதுமக்கள் சொல்றது. ஏன்னா மார்க்கெட்ல எல்லாரும் பணக்காரங்களும் இருக்காங்க, கொஞ்சம் ரீட்டைல் இன்வெஸ்டரும் இருக்காங்க, இன்ஸ்டிடியூஷன் இருக்காங்க, FIIஸும் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து அதை எடை போடுறது தான் மார்க்கெட் ப்ரைஸ். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ப்ரைசிங் பவர் இல்லாத அவங்க பிஸ்னஸ்ல வந்து ஒரு சைக்கிளிக்காலிட்டியும் இல்லாமல் இருக்கும். என்ன சூழ்நிலை இருந்தாலும் அது ஒரு ப்ராஃபிட் வந்துட்டு இருக்குன்னா அதுக்கு மார்க்கெட் ப்ரீமியமே கொடுக்கும்.
கடந்த வியாழக்கிழமை இந்தியன் எக்ஸ்சேஞ்ச் எனர்ஜி லிமிடெடோட ஷேர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 30% வரைக்கும் டவுன்ஃபால் ஆனதாக பார்த்தோம். அதுக்கப்புறம் அது ரெக்கவர் ஆனாலும் கூட எல்லாருக்குமே இருந்த ஒரு ஷாக் என்னன்னா, ஒரு ஸ்டாக் மோனோபோலியாக இருக்கும்போது கூட அதில் இவ்வளோ ஃப்ளக்சுவேஷன்ஸ் நடக்குமா, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது இந்த அளவுக்கு ஒரு டவுன்ஃபால் வருமா அப்படிங்கிறது தான். ஸோ பொதுவாகவே ஒரு நிறுவனம் மோனோபோலியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பங்குகளை ஒரு இன்வெஸ்டர் எப்படி பார்க்கலாம், அதுலேயும் ஒரு சில ரிஸ்க் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். இப்போ இந்த மொனோபொலியை பொறுத்த மட்டும் 2-3 விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று வந்து ப்ரைவேட் செக்டர் கம்பெனி வந்து மொனோபொலி வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கவர்மெண்ட்ல MRTP, monopoly and restrictive trade practices commission வச்சிருக்காங்க. எந்த பொது ஒரு இண்டஸ்ட்ரியிலையும் அவங்க மொனோபொலியை அலோவ் பண்றதில்லை. ஏன்னா அதனால நீங்க வந்து கஸ்டமர்ஸ் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்க ப்ரைஸ், அவங்க நினைச்ச ப்ரைஸை செட் பண்ணலாம், டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கு சம்மந்தம் இருக்காது. ஏன்னா அவங்கள விட்டா வேற ப்ரொவைடர் இல்லை அப்படிங்கிறதுக்காக ப்ரைவேட் செக்டர்ல இந்த MRTP act வந்து மொனோபொலியை ஆக்சுவலாக கண்ட்ரோல் பண்றதுக்கு இருக்கு. அதே மாதிரி காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியான்னு இன்னொரு நிறுவனம் இருக்கு. அதுவும் வந்து என்னன்னா ஒரு இண்டஸ்ட்ரியில நல்ல ஃபேர் காம்படிஷன் இருக்கணும். ஒரு 3-4 பிளேயர் இருந்தால் தான் அதோட வந்து நிஜமாவே அந்த டிமாண்ட் சப்ளைக்குள்ள ப்ரைஸும் ஒரு நியாயமான விலையில பொருள் வந்து ரீட்டைல் மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது மொனோபொலிங்கிறது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா ப்ரைவேட் செக்டர்ல அலோவ் பண்றது. ஆனால் இதே கவர்மெண்ட் கம்பெனியில கவர்மெண்ட் மொனோபொலி அலோவ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஏன்னா அவங்க வந்து அதை கண்ட்ரோல்ல இருக்காங்க. எப்பவுமே அந்த பொதுமக்களுக்கான நல்லதை அவங்க பார்த்துட்டு அதோட விலையை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த IEX மாதிரி கம்பெனி கூட ஒரு கவர்மெண்ட் மொனோபொலி பவர் ப்ரைசிங்ல கொடுத்துருந்தாங்க, ரைட்டா? இப்போ அதுலயே வந்து ஜென்ரலா இந்த மாதிரி மொனோபொலி கம்பெனில பொதுவாக நல்லா இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரைசிங் கண்டினியூஸா இருக்கும். ஏன்னா அந்த ப்ராஃபிட்டபிலிட்டி என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் கவர்மெண்ட் இந்த பப்ளிக் செக்டருக்கு தன்னோட விலையை வைக்கிறதுக்கு ஒரு அனுமதி கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அது கன்சிஸ்டண்டா அந்த ப்ராஃபிட்டபிலிட்டி வந்துட்டு இருக்கும் அதுக்கு. அதனால மார்க்கெட் யூஸ்வலாக up down, economy up down போகிற நேரத்தில் கூட இந்த மொனோபொலி கம்பெனிக்கு நல்ல ஸ்டேபிளாக ஒரு ப்ராஃபிட் வந்து இருக்கும், அதனால ஸ்டேபிளா டிவிடெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஈக்விட்டி இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பெனியில் ரெகுலராக டிவிடெண்ட் எதிர்பார்க்கலாம். யாரெல்லாம் வந்து அதில் ஒரு டிவிடெண்ட் எதிர்பார்த்து பண்றாங்களோ அதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஜென்ரலாக நினைச்சுக்கணும். ஆனா இந்த IEX மேட்டர்லேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு ஒரு புதுசா என்னன்னா, கவர்மெண்டே வந்து தன்னோட ஓன் ஒரு என்டிட்டியை வந்து மற்ற என்டிட்டியோட ஒரு காம்படிஷனுக்காக தான் இந்த ஒரு இப்போ ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க இல்லையா, கப்ளிங்கிற இது. அதாவது அந்த என்னன்னா 2-3 மற்ற எக்ஸ்சேஞ்சுக்கும் அந்த பிரைசிங் பவர், IEX வந்து இந்த பவர் டிஸ்ட்ரிபியூஷன்ல பிரைஸ் பவர் செட் பண்றது அவங்கள்ட்ட இருந்தது. மொனோபொலியா இருந்ததுனால அதோட ஷேர் பிரைஸ் நல்லா ஏறி கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கிறதுனால ஒன்றும் பாதிப்பு வராது அப்படின்னு எதிர்பார்க்கல தான் அதோட ஷேர் பிரைஸ் ஏறிது. இப்போ அதுலேயும் ஒரு பாதிப்பு வந்துடுது. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு அவங்க ஒருவேளை அவங்களோட இதில் ரொம்ப அதிகமாக ப்ராஃபிட் பண்ணி ஜெனுவினா ஃபீட்பேக் வந்திருக்கும். இண்டஸ்ட்ரீஸ் பவர் கன்சியூம் பண்றவங்க, பப்ளிக் பவர் கன்சியூம் வந்து இந்த மாதிரி விலை ரொம்ப அநியாயமா இருக்கோ, இல்லை வந்து ரீஜனல் டிஸ்பாரிட்டி இருக்கலாம், பட் எல்லா இடத்துலையும் உங்க விலை போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால கவர்மெண்ட் வந்து ஒரு பொது நலத்துக்காக இந்த ஒரு கப்ளிங்கிற மெக்கானிசமை கொண்டு வந்து எல்லாருமே இனிமேல் பட்டு இந்த அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு ரீஜனலா எல்லாரும் இந்த டிமாண்ட் சப்ளை பார்த்துட்டு ஒரு ப்ரைஸ் கரைவ் பண்ணா, ஸோ நேச்சுரலி இவங்களோட மொனோபொலி அதுல கம்மி ஆனதுனால இவங்களோட ஃபியூச்சர் ப்ராஃபிட் அதெல்லாம் எந்த அளவுக்கு மார்க்கெட் எப்படியுமே மார்க்கெட் விலையில இன்னைக்கு வர ப்ராஃபிட்டை மொத்தம் மதிப்பு போடுறது இல்லை. ஃபியூச்சர்ல அடுத்த 10 வருஷம் 15 வருஷம் அது கண்டினியூஸாக அந்த ப்ராஃபிட் கொண்டு அதோட விலை அந்த ஒரு கன்சிஸ்டன்ட் எர்னிங்ஸ்க்காக கொடுக்குற விலை தான் மார்க்கெட் ப்ரைஸ். இப்போ அதுல வந்து இப்போ இறக்கம் வந்துடும், இறக்கம் வந்துடுச்சுன்னா நம்ம எதிர்பார்த்த ப்ரைஸ் கொடுத்தது நியாயமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்ததுனால தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுமே நிறைய பேர் வந்து முன்னாலேருந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க, நிறைய ப்ராஃபிட் பார்த்துருப்பாங்க அந்த ஷேர், ஏன்னா ஷேர் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிருந்தது, அதனால போய் வித்துட்டாங்க. ஏன்னா ஃபியூச்சர்ல அந்த அளவுக்கு இது விலை ஏறாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ஒரு பேனிக் செல்லிங்னு சொல்லலாம், ப்ராஃபிட் புக்கிங்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்க ரிகவர் ஆச்சு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எப்பவுமே மார்க்கெட்ல இந்த மாதிரி ஒரு ஓவர் ரியாக்ஷன் நடக்கும். இந்த மாதிரி ஒரு செய்தி வந்தாலே நிறைய பேர் பயந்து போய் விற்கிறவங்க, நிறைய பேர் ப்ராஃபிட்ல இருக்கேன் வித்துருவாங்கன்னு ஒரு மாதிரி பயத்துல எக்கச்சக்கமா அந்த ஸ்டாக்கு செல்லிங் ப்ரெஷர் வரதுனால விலை ரொம்ப இறங்குறது. அப்புறம் ஏன் ரிகவர் ஆச்சுன்னா, ஏற்கனவே அது வந்து இப்போ ப்ராஃபிட்ல இருந்து லாஸ் போக போறது இல்லை கம்பெனி. என்ன ஃபியூச்சர் எதிர்பார்த்த முன்னாடி எதிர்பார்த்த அளவுக்கு அந்த ப்ராஃபிட்டே இனிமே வராது. பட் ஸ்டில் ஒரு ப்ராஃபிட் வரும் இல்லையா, அதுக்குன்னு ஒரு மதிப்பு கொடுக்கணும் இல்லையா, அந்த மதிப்புக்கு கீழே விலை இறங்கிறதுனால தான் திரும்ப வந்து வேல்யூ பயர்ஸ்லாம் வந்து ஓஹோ இவ்வளோ விலை இறங்கிடுச்சுன்னு வந்து அதை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப அன்யூஷுவல் சுச்சுவேஷன். ஃபர்ஸ்ட் வந்து பொதுவாக மொனாப்பலி கம்பெனியை வந்து நம்பலாம், ஸ்டெபிலிட்டி இருக்கும், டவுன் டவுன்லையும் டிவிடெண்ட் ரெகுலராக கொடுப்பாங்க அப்படின்னு நம்பலாம். பட் எப்பவுமே இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, ஒரு சூழ்நிலை என்ன நடந்திருக்கு அப்படின்னு ஒரு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
கண்ணை மூடின்னு இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு மொனோபொலி தான் அப்படின்னு குவைட்டா இருக்கக்கூடாது. எப்பவுமே அந்த இண்டஸ்ட்ரியை ட்ராக் பண்ணணும், என்ன நடக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கவர்மெண்ட் இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணான்னு ஒரு செய்தி வரச்சியே நீங்க கொஞ்சம் சாவகாசமே உங்க அலோகேஷனை கொஞ்சம் குறைச்சிடலாம். So monopoly by and large ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆனா எப்பவுமே இந்த மாதிரி ட்ராக் பண்றது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, இந்த ரெகுலேட்டரி ரிஸ்க் ஆல்வேஸ் இருக்கும். அதனால உங்க போர்ட்ஃபோலியோல அதுக்கு உண்டான அலோகேஷன் மட்டும் கொடுங்க. இதுக்காக எல்லா போர்ட்ஃபோலியோ எல்லா ஸ்டாக்கையும் வெறும் மொனோபொலி ஸ்டாக்கா போடக்கூடாது. அது ஒரு அலோகேஷன் வச்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம், சரி மொனோபொலி தான் நீங்க பாக்குறீங்கன்னா 3-4 டிஃப்ரெண்ட் மொனோபொலிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு மொனோபொலியில இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம். பட் மற்ற 3-4 கம்பெனி உங்களை சப்போர்ட் செய்யலாம். ஸோ மொனோபொலிஸ்னு இருக்கும்போது பொது நிலைமையில ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் தான். இந்த மாதிரி திடீர் திடீர்னு ரிஸ்க் வரதுனால கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணி மொனோபொலி கம்பெனிஸ்ல வச்சீங்கன்னா நல்லது. அதே சமயத்தில் பிரைவேட் செக்டர்ல ஏதாவது ஒரு கம்பெனி மொனோபொலி வராப்புல இருந்தா அது கொஞ்சம் டேஞ்சர். ஏன்னா கவர்மெண்ட் படியே MRTP, monopoly and restrictive trade practice and competition commission, இவங்க ரெண்டு பேருமே அந்த மொனோபொலியை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் யோசிப்பாங்க. அதனால அங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். பிரைவேட் செக்டர்ல மொனோபொலி ரொம்ப நாள் நீடி இருக்கு.
சார், நீங்க சொன்ன மாதிரி பிரைவேட் செக்டர்ல மோனோபோலி ரொம்ப நாள் நீடிக்காது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ கவர்மெண்ட் பேக்டு IEX மாதிரி கம்பெனி இருக்கும்போது தான் மக்கள் நலனுக்காக அவங்க ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது, கப்ளிங் மாதிரி பண்ணும்போது நமக்கு அதனால ப்ராஃபிட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் பிரைவேட் அந்த மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு பெருசா வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அதை ரிஸ்காக பார்க்கணும்?
ரிஸ்கா பார்க்கணும்னா மொனோபொலி இல்லைனாலும் ஒரு டுவோபொலி இல்லை ஒலிகோபொலின்னு சொல்லுவாங்க. இப்போ டெலிகாம் செக்டர் எடுத்துங்க, ஒரு ரிலையன்ஸ் ஜியோ இருக்கு, ஒரு பாரதி ஏர்டெல் இருக்கு, ஒரு வோடஃபோன் இருக்கு, அப்புறம் கவர்மெண்டோட ஓன் BSNL MTNL இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கம்பெனி கம்ப்ளீட்டா டாமினேட் பண்ணி மூணாவது கம்பெனி லாஸ்ட்ல போய் கவர்மெண்ட் கெஞ்சி எனக்கு காப்பாத்துன்னு சொல்றது, நாலாவது பப்ளிக் செக்டர் ஒரு மாதிரி இதாயிடுது பாத்தீங்களா. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, ஈவன் அந்த மாதிரி ஒரு கான்சென்ட்ரேட்டட் பாலி டுவோபொலி, ரெண்டு கம்பெனி மட்டும் கண்ட்ரோல் பண்றது, மூணு கண்ட்ரோல் பண்ணா அதுதான் ரிஸ்க் இருக்கு இல்லையா. ஏன்னா அதுவே வந்து கவர்மெண்ட் இப்போ வந்து வோடஃபோனை வந்து நிறைய பணம் கொடுத்து பெயில் அவுட் பண்ணாங்கன்னா நேச்சுரலா இவங்களோட மார்ஜின் குறையலாம். ஸோ எதுக்கு சொல்றேன்னா, கவர்மெண்ட் ஆல்வேஸ் இந்த மாதிரி ஒரு கம்பெனிஸ்ல மொனோபொலின்னு சிங்கிளா டெஃபினட்டா அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் இந்த மாதிரி டுவோபொலி இந்த மாதிரி வந்ததுன்னா அது வந்து கவர்மெண்ட்டோட ரிஸ்க் இருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா, சரி 2-3 கம்பெனி இல்லை, ஒரு 8-10 கம்பெனி இருக்கிறது கூட ஒரு ஒலிகோபொலின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கன்னா கிளாசிக்கா பார்த்தீங்கன்னா சிமெண்ட் இண்டஸ்ட்ரி. சிமெண்ட் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ பிக் சிமெண்ட் பிளேயர்ஸ் தான் அதை கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ முன்னாடி என்ன நடந்துட்டுனா, கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் நீங்க பார்த்தீங்கன்னா அப்பப்போ இந்த 8-10 சிமெண்ட் கம்பெனி, ஏன்னா அவங்க தான் 70-80% சிமெண்ட் ஓட சப்ளையை கண்ட்ரோல் பண்றாங்க. அவங்க கூடி சேர்ந்து என்ன ஒரு பிரைஸ், இது இந்த பிரைஸ்ல தான் விற்போம்னு டிசைட் பண்ணிடுறாங்க. அதுக்கு பேர் கார்டலைசேஷன். இவங்க ஒரு கார்டலா ஃபார்ம் பண்ணி இதுக்கு கீழே யாருமே நம்ம ஒத்துக்கலாம், இதுக்கு கீழே நம்ம விலை இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது, அதுவும் நாட்டுக்கு நல்லது இல்லை இல்லையா. ஏன்னா ஆக்சுவல் டிமாண்ட் சப்ளையை ஒதுக்கிட்டு இவங்களா சட்டப்படி ஏதோ நம்ம ப்ரைஸை செட் பண்ணிட்டு அது பண்றாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த சிமெண்ட் கம்பெனிக்கெல்லாம் கவர்மெண்ட் ஃபைன் கூட போட்டிருக்கு இந்த காம்படிஷன் கமிஷன் வழியா. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, கவர்மெண்ட் ஆல்வேஸ் இந்த ஒரு மொனோபொலி, ஒலிகோபொலி, டூவோபொலி இந்த சுச்சுவேஷனை வராம ஒரு மக்களுக்கு நியாயமான விலையில பொருள் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால தான் பிரைவேட் செக்டர்லையும் மொனோபொலி இல்லைனாலும் டூவோபொலி இதுலலாம் பார்த்து எப்பவுமே இந்த ஒரு ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சுண்டு அதுல இன்வெஸ்ட் பண்றது பெட்டர். அப்போ அந்த மாதிரி ரிஸ்க்ல ஏதாவது வரா மாதிரி செய்தி வந்தா அந்த நேரத்தில் ஆட்டோமேட்டிக்கா நீங்க கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணி அந்த ஸ்டாக்ல இருந்து விலகிடுறது பெட்டர்.
மொனோபோலி ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்டர் அதோட வேல்யூஷனை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அது கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கா இல்லை கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அது வந்து என்னன்னா ஒரு சூழ்நிலை அதான் பார்க்கணுமே. நம்ம வந்து இந்த நாட்டோட சூழ்நிலை பார்க்கணும். இப்போ ஒண்ணு வந்து அதிகமா மக்கள் பயன்படுத்துற பொருளா இருந்தா சிமெண்ட்டு, டெலிகாம் ஃபோனு, இதெல்லாம் மக்கள் பயன்படுத்துறது, பொதுமக்கள் சொல்றது. ஸோ அப்போ இருக்கும்போது அங்க எப்பவுமே கவர்மெண்டோட கண்ணோக்கம் அது மேல இருக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணி பண்றது பெட்டர். ஓகே, அதாவது டாப் கம்பெனிஸ் மட்டும் அந்த ஒலிகோபொலியை கண்ட்ரோல் பண்றவங்க தவிர கொஞ்சம் சின்ன கம்பெனிஸ்ல கூட டைவர்சிஃபை பண்ணா அது பெட்டர். ரெண்டாவது வந்து என்ன ப்ரீமியம் அதுக்கு கொடுக்கலாம்னா அது மார்க்கெட் ப்ரைஸ் தான் பெஸ்ட். ஏன்னா மார்க்கெட்ல எல்லாரும் பணக்காரங்களும் இருக்காங்க, கொஞ்சம் ரீட்டைல் இன்வெஸ்டரும் இருக்காங்க, இன்ஸ்டிடியூஷன் இருக்காங்க, எஃப்ஐஎஸும் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து அதை எடை போடுறது தான் மார்க்கெட் ப்ரைஸ். இப்போ பொதுவாக ப்ரீமியம் எது கொடுக்குறான்னா அந்த ஸ்டெபிலிட்டி, இந்த கம்பெனிக்கு ஒரு த்ரெட்டு வராதுங்கிறது. பட் இதே வந்து நீங்க என்ன ட்ராக் பண்ணணும்னா அந்த கம்பெனில இந்த எஃப்ஐஐ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இறங்குறதா, அவங்கெல்லாம் இறங்குறதா அவங்களுக்கு ஏதோ செய்தி வந்திருக்கு, இது வந்து ரொம்ப நாள் நிற்காது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஸ்மார்ட்டா எப்பவுமே நாலேஜ் அந்த இண்டஸ்ட்ரி மொனோபொலி கம்பெனியில் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரி பத்தி கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுக்கிறது நல்லது. எப்படி காத்து இந்த பக்கம் போகிறது அந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் அதுவும் தெரிஞ்சுக்கிறது இம்பார்ட்டன்ட். ஸோ இதுதான் ரைட் ப்ரீமியம், இதுதான் ராங் ப்ரீமியம், ரைட் ப்ரைஸ் சொல்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் மார்க்கெட்ல வாலட்டிலிட்டி இருக்கும்போது இதுல ஸ்டெபிலிட்டி கொடுக்குமே தவிர அதோட விலையும் இறங்கும். மார்க்கெட்ல எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் கூட போறச்ச இந்த மாதிரி கம்பெனியோட விலையும் ஏறும். ஸோ நீங்க ஓவரால் மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் என்ன பார்த்துட்டு தான் இந்த கம்பெனிக்குள்ள ப்ரீமியம் ஜஸ்டிஃபைடா இல்லை அப்படிங்கிறத டெசிஷன் எடுக்கலாம். ஒரு சிம்பிளா இதுக்கு ஆன்சர் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். நீங்க அந்த இண்டஸ்ட்ரியை பத்தி, எஃப்ஐஎஸ் இன்ஸ்டிடியூஷனல் அவுட்லுக் பத்தி எந்த அளவுக்கு நீங்க அந்த கம்பெனி பத்தி படிக்கிறீங்களோ ஃபினான்ஷியல் நியூஸ் பேப்பர்ஸ்ல இது அந்த அளவுக்கு நல்லதா இருக்கும். ஏன்னா அந்த ப்ரீமியம் கிடைக்கிறது விலை நல்லா ஏறிட்டுன்னு நீங்க பாட்டுக்கு கை மேல கை போட்டுட்டு சும்மா உட்காரக்கூடாது. கண்டினியூஸா ட்ராக் வச்சுக்கிறது தான் நான் சொல்லுவேன் தவிர இந்த மாதிரி ஒரு ரூல் வச்சு நம்ம சொல்ல முடியாது. இந்த மாதிரி இதுக்கு இவ்வளோ பிஇ ரேஷியோ கொடுத்தா நல்லது அப்படின்னு வந்து ப்ராடா யூனிஃபார்மா ஒரு ரூல் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்.
இப்போ ஐஇஎக்ஸ்ல நடந்த இந்த விஷயத்தை ஒரு எக்ஸப்ஷனல் கேஸாக நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை இனிமேல் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மோனோபோலி ஸ்டாக்கையுமே கொஞ்சம் நம்ம ஒரு அவேர்னஸோட தான் அணுக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கா சார்?
இல்லை, நான் என்ன சொல்றேன், இது வந்து ஒரு ரொம்ப ஒரு எக்ஸெப்ஷனான சுச்சுவேஷன் தான். ஏன்னா இது கவர்மெண்டோட ஓன் கம்பெனியில அவங்க அந்த பவரை பத்தி ஒரு இது வந்ததுனால இது ஒரு நான் சொல்ல ஒரு ரேர் ஈவெண்ட் தான். அதர்வைஸ் கவர்மெண்ட் பிஎஸ்யூ மொனோபொலிஸ்லாம் ஜென்ரலாக நீங்கள் சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுக்கு பயந்துட்டு நீங்கள் அதுலேருந்து விலகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி மொனோபொலி கம்பெனிஸ்ல அட்லீஸ்ட் ஒரு 5, 6, 7, 8 மொனோபொலியை சேர்த்து வச்சுங்க. ஏதாவது ஒண்ணுல கூட இந்த மாதிரி ஒரு நடந்தா மற்ற 8, 9 நல்லா நடந்து இருக்கும் இல்லையா? இப்போ இதனால வந்து எல்லா மொனோபொலி கம்பெனிஸ்லயும் உங்களுக்கு வந்து விலை வந்து அஃபெக்ட் ஆச்சுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ இது வந்து ஒரு கம்பெனி ஸ்பெசிஃபிக் இஷ்யூ, ஒரு ஸ்பெசிஃபிக் இது. ஸோ இது ஒரு ஒன் ஆஃப் கேஸ் தான் சொல்லலாமே தவிர இதனால நீங்க உங்க ஓவரால் மொனோபொலி கம்பெனிஸோட எக்ஸ்போஷரை குறைக்கணுங்கிற அவசியம் இல்லை.
யூஸ்வலாகவே மார்க்கெட்டில் ஒரு வொலட்டாலிட்டி ஏற்படும் போது monopoly stocks அது பெரிய அளவில் பாதிக்காதா சார்?
கரெக்ட் தான். ஏன்னா இவங்களுக்கு அந்த ஒரு பவர் இருக்கு இல்லையா? எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா என்ட்ரி பேரியர் அப்படின்னு ஒரு மேட்டர் இருக்கு. அதாவது ஒரு கம்பெனி என்டர் பண்ணிட்டான்னா மற்ற கம்பெனி அதுல வந்து நுழையிறது கஷ்டம். அதுதான் ஒரு சூப்பர் ப்ராஃபிட் கொடுக்குற ஒரு நிலைமை, ரைட்டா? So theory of comparative advantage Michael போர்ட்டர்னு ஒரு பெரிய இவர் எழுதியிருக்கார், மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பர்ட், மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட். அதுல என்னன்னா அந்த ஒரு கம்பெனி ஒரு என்ட்ரி பேரியர் கிரியேட் பண்ணிட்டு தான் மற்றவங்க அதுல இறங்க முடியாதுன்னா இவங்களோட ப்ராஃபிட் ஆல்வேஸ் கொஞ்சம் அதிகமாக அதுக்கு ஒரு ப்ரீமியம் கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் டவுன் ரன்ல கூட அவங்களோட அந்த ப்ரைசிங் பவர் இருக்கும். ஏன்னா அது ஒரு மொனோபொலி அந்த மாதிரி சுச்சுவேஷன். ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு வாலட்டைல் டைம்ஸில் monopoly stocks வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும்.
யூஸ்வலாக ஒரு இன்வெஸ்டர் அவங்களோட போர்ட்ஃபோலியோல இப்போ ஒரு monopoly ஸ்டாக் வச்சிருக்காங்க அப்படின்னாலோ, இல்லை புதுசாக அதில் என்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலோ, முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அவங்க கவனிக்கணும் சார்?
அதான் சொன்னேன், ஒன்று வந்து அது பொதுமக்கள் ரிலேட்டட் ஒரு மேட்டரான கன்சியூமர் ரிலேட்டட் மேட்டர்னா டெஃபினட்டாக கவர்மெண்ட் வந்து அந்த ப்ரைஸிங் வந்து சரியாக பண்ணுறாங்களா இல்லையான்னு அவங்க ப்ரைஸிங்கை இந்த மாதிரி ஒரு கப்ளிங் மாதிரி பண்ணலைனாலும் அவங்கள்ட்ட இந்த விலை தான் நீங்கள் கொடுக்கணும்னு கூட கவர்மெண்ட் சட்டம் போடலாம். ஸோ அதனால எப்பவுமே ரொம்ப பப்ளிக் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரியில monopoly கம்பெனிலேருந்து கொஞ்சம் தூரம் இருக்கிறது நல்லது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா ரொம்ப அதிகமாக ப்ராஃபிட் பண்ற மாதிரி தெரிஞ்சா அதுவே ஒரு மற்றவங்களுக்கு ஒரு என்ன சொல்றாங்க ஒரு ஜெலசி ஃபேக்டர், ஒரு என்வி ஃபேக்டர் இருக்கும். அவங்களே போய் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதலாம், இந்த கம்பெனி வந்து அதிகமாக வந்து லாபத்தை வச்சுட்டு பண்றாங்கன்னு. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரதுனால காம்படிஷன் கமிஷன் கூட ஆக்ஷன் எடுத்து ஒரு பிரைஸ் கண்ட்ரோல் ரெஜிம் கொண்டு வரலாம். ஸோ ரெண்டாவது அந்த கம்பெனி ரொம்ப ஓவரா உங்களுக்கு சூப்பர் ப்ராஃபிட் பண்ற மாதிரி இருந்தால் அதுலேருந்து கொஞ்சம் சாவதானமா இருக்கணும். ஏன்னா எப்பவுமே ஒரு ரீசனபிள் ப்ரைஸ்ல வச்சாதான் அவங்களோட மொனோபொலியை கண்டினியூ ஆகலாம். ரொம்ப ஓவரா ப்ரைஸ் பண்ணா மற்றவங்க வந்து ஏதாவது ஒரு இதை வச்சு அவங்களுக்கு இருக்கிற இறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, இல்லை அவங்க கவர்மெண்ட்டை பர்சுவேட் பண்ணி அவங்களும் அந்த இண்டஸ்ட்ரியில என்டர் பண்ண பார்ப்பாங்க. ஸோ ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன நீங்க பார்க்கணும்னா, இப்போ கவர்மெண்ட்க்கு சப்போர்ட் கூட இது ஒரு நாட்டுக்கு நல்லது, அந்த மாதிரி இதுல கவர்மெண்ட்டுக்கு மொனோபொலி இருந்தாதான் இதை வந்து நம்ம நல்லது பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு அந்த தைரியமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு நாட்டுக்கு நல்லதுனால கவர்மெண்ட் அதுல monopoly கிரியேட் பண்ணியிருக்கு, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தை பார்த்து நீங்க பார்க்கலாம். அதாவது சம்மரைஸ் பண்றதுக்கு அந்த மொனோபொலிக்கு த்ரெட் வரா மாதிரி இருக்கா? த்ரெட் வந்து காம்படிஷன்லேருந்து வரலாம், யாருக்காவதோட ஜெலசி என்வினால அவங்க மொட்டை கடுதாசி மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் எழுதி வரலாம். மூணாவது வந்து அந்த இண்டஸ்ட்ரியில வந்து ரொம்ப ரீட்டெயிலாக கொடுக்குற பொருள் இருந்தால் அதனால கூட த்ரெட் வரலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வார்னிங் சிக்னலை மனசுல வச்சுட்டு நீங்க கவர்மெண்ட்டுக்கும் நாட்டுக்கும் அது இம்பார்ட்டன்ட், அதனால கவர்மெண்ட் மொனோபொலி கிரியேட் பண்ணாங்கன்னா அதை தைரியமா நீங்க வச்சுக்கலாம். இல்லை அதை கவர்மெண்ட் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
சார், பிரைசிங் பவர் பற்றி நீங்கள் பேசுனீங்க. பொதுவாகவே ஒரு மொனோபோலி ஸ்டாக்குக்கு இல்லை மொனோபோலி கம்பெனிக்கு அவங்க தான் ப்ரைஸிங்கை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அட்வான்டேஜா, இல்லை இதை தாண்டி வேறு ஏதாவது அட்வான்டேஜஸ் இருக்கா சார்?
ஸோ அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தா அந்த மொனோபொலி இருக்கிறதுக்கு என்ன காரணம் நம்ம யோசிக்கணும் இல்லையா? இப்போ அதான் சொன்னேன், என்ன ஜென்ரலாக பப்ளிக் செக்டர்ல தான் மொனோபொலி வரும். ஸோ ப்ரைசிங் பவர் ஒரு பக்கம், ரெண்டாவது அவங்ககிட்ட சில ரிசோர்சஸ் அவங்க கண்ட்ரோல்லையே லைசன்ஸ் மூலமாக அவங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ப்ரைசிங் பவர் இல்லாத அவங்க பிஸ்னஸ்ல வந்து ஒரு சிக்லிகாலிட்டியும் இல்லாமல் இருக்கும், ஒரு ஸ்டேபிளாக இருக்கும் revenue throughout their existence. So அதுவும் ஒரு பெரிய கம்ஃபர்ட் ஃபேக்டர் இல்லையா? ஏன்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டுக்கு ஒரு நல்ல விலை கொடுக்கும் ப்ரைஸு. ரெண்டாவது அந்த ஸ்டெபிலிட்டி ஆஃப் the ப்ராஃபிட்டும் பார்க்கும். இப்போ நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும், ஆனால் திடீர்னு 100 கோடி, திடீர்னு 10 கோடி, திடீர்னு 100 கோடி 10 கோடி, அது மாதிரி வாலட்டைலாக இருக்கிற ப்ராஃபிட் இருந்ததுன்னா அது என்ன, அந்த டிமாண்ட் சப்ளை பொறுத்து இருக்கும். அப்போ வந்து அதுக்கு அந்த அளவுக்கு வேல்யூவேஷன் கொடுக்காது. வேறஸ் நீங்க வந்து அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி ஆஃப் ரெவென்யூ ஸ்ட்ரீம், என்ன சூழ்நிலை இருந்தாலும் அது ஒரு ப்ராஃபிட் வந்து இருக்குன்னா அதுக்கு மார்க்கெட் ப்ரீமியமே கொடுக்கும். ஸோ அதனால மொனோபொலி பொறுத்த மட்டும் வெறும் ப்ரைசிங் பவர்னு சொல்ல முடியாது. டவுன் டர்ன் அப் டர்ன்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இன் டிமாண்ட் இருக்கணும் அந்த ப்ராடக்ட்டுக்கு, அது முக்கியம். அண்ட் அந்த கம்பெனி அதிகமாக பாரோ பண்ணியிருக்க கூடாது. ஏன்னா அந்த பாரோ பண்ணாதான் என்னன்னா அந்த டெட் ஃபண்டு வந்து ரீபே பண்றது இதுல இருந்து அந்த அந்த பிரச்சனைகள்லாம் வரலாம். ஸோ எந்த அளவுக்கு அது டேட்டா கம்மியாக வச்சிருக்கோ அதுக்கு அந்த அளவுக்கு ரேட்டிங்கும் நல்லா கிடைக்கும். So monopoly company pricing power இருந்தாலும் இந்த stability during up turn down டர்னும் அவங்களோட டெட் ஈக்விட்டி ரேஷியோ இதுவும் பார்க்கறது முக்கியம்.
ரீசெண்டாக IEXல நடந்த இந்த ரேர் ஈவெண்ட்னால நிறைய இன்வெஸ்டர்ஸும் குழம்பி போயிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷனை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப thank you sir. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.